இன்றைய பதிவு சென்னை கோயம்பேட்டில் அருள்பாலிக்கக்கூடிய கனகவல்லி உடனுறை வைகுண்ட வாசர் திருக்கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இத்திருத்தலத்தில் பெருமாள் நின்ற கோலத்தோட காட்சி தரார். அது மட்டும் இல்லாமல் ராமபிரானுடைய தர்ம பத்னியான சீதா பிராட்டி தாயார் கர்ப்பிணி கோலத்தோட காட்சி தரக்கூடிய ஒரே ஒரு திருக்கோயில் இந்த திருக்கோயில். ராமபிரானுடைய தவ புதல்வர்கள் லவன் குசன் இருவரும் வந்து வழிபட்ட ஒரு அருமையான திருத்தலம். வால்மீகி முனிவர் இங்கே இருந்து தங்கி இருந்து வாழ்ந்ததாக அதற்கு சான்றாக இன்றளவும் அவர் இருந்த இடத்துல ஒரு புற்று இங்கே இருக்கிறது. அது ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. இரண்டு வில்வ மரங்களுடன் ஒரு வேம்பு மரம் சேர்ந்து இங்கே காணப்படுது. இதை ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுறாங்க. இந்த மரத்துக்கு பார்வதி சுயம்வர விருட்சம் அப்படின்னு ஒரு தனி பெயர் இருப்பதாகவும், இந்த மரத்தை சுற்றி வந்து வலம் வந்து வணங்குவதனால நீண்ட நாள் திருமண தடை உள்ளவங்க கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.